நான் அடையாளம் சொல்லி கூப்பிட்டதுதான் எக்ஸ்ரே எடுத்திருக்கு அம்மாவுக்கு அப்படின்னு ஒரு அடையாளத்தை சொல்லி கூப்பிட்டேன். கேட்க வந்த கேள்வி எக்ஸ்ரே சம்பந்தமானதில்லை, உன் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் நிறைய அதில் இருக்கிறது. உண்மையா இல்லையா? இல்லடா.
உண்மைதான்.
ஆனாலும் எனக்கு ஒரு அடையாளம் வேணும்ல கூப்பிடுறதுக்கு. உன் வயிற்றுக்களை போய் பார்த்தேன். குடல்ல எதுவும் எண்டோஸ்கோப் வச்சு பார்த்ததுல குடல்ல எதுவும் சேதம் அடைந்திருக்கா அல்லது வீக்கங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குடல் உறிஞ்சிகள் கொஞ்சம் வேலை செய்யலையே தவிர உள்ளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது சாதாரண மாத்திரைகளில் தீர்ந்துரும், அறுவை சிகிச்சை தேவையில்லைன்னு ரிப்போர்ட்ல இருக்கு. சரிதானா? சரி பண்ணி தந்துடுறேன். உன்னுடைய வாழ்க்கையில தொழிலை பற்றிய மன வருத்தமும் இல்லற வாழ்க்கையை பற்றிய குழப்பமும் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. காலில் விழுந்துவா. போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேன் அம்மா. கண்ணே கண்ணின் மணி நீயே. என்னப்பா வேணும் உனக்கு?
இப்போ கொஞ்சம் வந்து வீட்டில் வந்து நல பிரச்சனைகள்லாம் இருக்கு. தம்பிக்கு ஒரு செட்டில்மெண்ட் வந்து பண்ணணும், பண்ணுறதுக்கு முடியலை. எல்லாம் இப்போ இது ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது, விற்கிறதுக்கு கொஞ்சம் தடங்களாக இருக்குது.
ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு இப்போதைக்கு நீங்க தலைகடுனாலும் அந்த இடத்த விற்க முடியாது. அதை விற்கிறதுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதம் வரை கால அவகாசம் இருக்கு. மண்ணு மனையை வந்து அவ்வளவு சீக்கிரமா என்ன செய்ய முடியாது, இழக்க முடியாது. இது நம்மளோட இவ்வளவு காலம் இருக்கணும் அப்படிங்கிற விதி உடையவை. புரியுதா? அதே மாதிரி உன் தம்பி தொழிலையும் வாழ்க்கையும் செப்பரேட் பண்ணிக்கிடணும்னு ஆசைப்படுறான். அதுக்கு ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக எதுவுமே வாக்குவாதம் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. அதனால இதை செம்மையாக்கி தாரேன், கவலைப்படாத. ஐப்பசி வர பொறுமையா இருங்க, நான் ஜெயிச்சு தாரேன். வேற என்னடா வேணும்?
போதும்.
போதும்னு சொன்ன பாரு. இந்த உலகத்துல யாராலையும் சொல்ல முடியாத ஒரு பெரிய பாக்கியம் அள்ளி தாரேன். ஆனந்தமா இரு மகனே. கர்மசாமிக்கு வெற்றி அடைவாயப்பா. இந்த அம்மா நோய் பிணி இல்லாம காப்பாத்துறேன். பக்கத்துல வானே, பக்கத்துல வானே, என்ன பக்கத்துல வானே, என்னாலும் உயர்ந்திருப்பாயப்பா. கர்மசாமி யாருக்கும் ஆபரேஷன் பண்ணியிருக்க? யாருக்கு? என்னடா ஆபரேஷன்? கிட்னி ஆபரேஷன், இரணியா விதை சம்பந்தமான ஆபரேஷன்.
கட்டி வளர்ந்துறதுனால அது
கால் வந்துட்டு வா. பார்த்தேன் அப்படி. இன்னும் ஒரு தரம் காலில் வந்துட்டு வா. வேணாம்.
இன்னொரு 1.5 வருஷம் இருந்திருக்கும்னா அது கேன்சரா மாறி இருக்கும். ஆனா ஏதோ அந்த காலத்துல செஞ்ச புண்ணியம் உன்னை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து இந்த நோயால எந்த ஆபத்து இல்லாம ஆக்கி வெற்றியாக்கி தரேன். இப்ப கடன் பட்டிருக்கு, கொஞ்சம் மன கலக்கம் இருக்கு, அவைகளை தீக்கணும். வேற என்னடா வேணும்?
நான் தெருவில் ஒருவரை வச்சு கல்யாணம் முடிச்சாங்க. பெரிய பொண்ணு.
இவ்வளவுதானா? கண்ணை முடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பார்வை பார்க்க. இருக்காளா? முத்துமாரியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு?
ராம்நாடு. ராம்நாடு.
அங்க பக்கம் போய் கும்பிடுவீங்களா? இங்க மதுரையிலிருந்து அங்க எங்க போனீங்க?
மதுரை என்ன சாத்தூர் தான் சொந்த ஊர்.
அதனால தான் அந்த மாரியம்மனை கொஞ்சம் காட்டுதாரா? அப்போ உங்களுக்கு சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் சாத்தூர் பத்தாளம்.
இப்போ நான் என்ன சொல்லி கூப்பிட்டுருந்தேன்?
Kidney operation.
நான் மதுரைன்னு கூப்பிட்டுருந்தேன்.
மதுரை தான். இப்போ இருக்கிற இடம் மதுரை.
மதுரையில் இருக்கீங்க. மாரியம்மனுக்கு நீங்கள் வந்து ஒரு அற்புதமான பால் அபிஷேகம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணின பிறகு ஐப்பசி மாதம் மங்கள வாரத்துல நிச்சயதாம்பலம் நடக்கும். தை மாசத்துக்கு கூட பணம் தருவேன். கல்யாணத்தை வெற்றியா நடத்தி தாரேன். சொந்தக்கார பையன் வந்து பெண்ணு கேட்பான், கொடுத்தனா 3ஆம் மாதம் உன் புள்ள வீட்டுல வந்து இருக்கும். அசல்ல கல்யாணம் முடிச்சனா ஆயுள் பலமா இருக்கும். என்ன செய்யலாம்?
டாக்டர்.
ஆம்பளை கால் வந்துவான். கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு இந்தா உன் உண்மையான உள்ளத்துக்கு அள்ளி தந்திருக்கிறேன். ஆனந்தமாயிரு. சாப்பிடாம பேரக்கூடாடா, சந்தோஷமா சாப்பிட்டு போ, வெற்றி அடைவாய். கருப்பசாமி நாகர்கோவில் எல்லை மதுரையில இத்தனை பேருக்கு தெரியும். கால் வந்துட்டு வரலாம். பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். அந்த வீட்டுக்குள்ள அருகிலே துளமான சாமியுடைய அருள் பார்வை. இடப்புறத்துல சொன்னா இசக்கியம்மாளோட அங்காரமான ஆட்டம். இவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பகவதி தாயுடைய கருணை உன் குடும்பத்துக்கு இருக்கு. ஆனா இப்போ ஓராண்டுக்கு முன்னால வந்திருக்கும் பொழுது கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டிருந்த நீ உயிர் கண்டம் வராது, தப்பித்து வெளியேறி வருவான்னு வாக்கு கொடுத்தேன். இப்போ எல்லா மாத்திரையும் முடிச்சு வெற்றியாகி வந்தாச்சா? வந்தாச்சு, காப்பாத்துறேன். அதே மாதிரி நீதிமன்றத்துல எனக்கு இருக்க வழக்குல தோத்து போயிட்டோம்னா அடுத்து நான் என்ன பண்ண போறோம்னே தெரியாது கருப்பசாமி, என்ன ஜெயிக்க வைக்கணும்னு சொன்னேன். இப்போ ஒரு நீதி வழக்குல ஜெயிக்க வச்சாச்சு.
ஆனா இப்ப தீய அலைகளால் உயிர்கண்டமாகிறத மாதிரி உள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன அறிகுறிகளும் காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால ஆயுளுக்கு பங்கம் இல்லாம உங்க எல்லாரையும் மங்களகரமா வாழ வச்சா போதும்ல வைத்தாரேன். ஒரு சின்ன செட்டில்மெண்ட் வரும், அதையும் முடிச்சு வெற்றியாக்கி தாரேன். அடுத்த வாழ்வையும் அமைச்சு தாரேன். காலில் விட்டு வரலாம். இப்போ உன்னுடைய வீட்டில் வந்து இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை நிலைநாட்டி ஏமகால தூதனை வெளியேற்றி புனிதமான ஆயுளை தந்து காப்பாற்றி தந்தா போதுங்களா? இந்த காலையும் சரியாக்கி தாரேன். ஒரு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியிருக்கு, வெற்றியாக்கி தாரேன். பக்கத்தில் வரலாம், ஜெயிச்சு தாரேன். நல்லா இரு மக்களே. தாப்பா எல்லா சொத்துக்களும் காப்பாற்றப்படுகிறது. வரலாம், பக்கத்தில் வரலாம், பக்கத்தில் வரலாம், பக்கத்தில் வரலாம். ஆக்கி தாரேன். இருந்து என்னை பார்த்து போங்க. அதே நாகர்கோவில் எல்லை புரோட்டா ஆலயத்துக்கு முத முத கால் எடுத்து வைக்கும் பொழுதே உன் வீட்டில் ஒரு டாக்டர் இருக்கும்னு சொன்னேன். ஆனா உன் உள்மனதுக்குள்ள ஒரு சின்ன சிந்தனை, நம்ம பிள்ளை இந்த டாக்டருக்கு படிக்கக்கூடிய நாலேஜ் கரெக்டா இருக்கா இல்லையான்னு தெரியலையே, எப்படியாவது கருப்பசாமி ஒரு சக்தியை கொடுத்து அவளை ஒரு உந்தல் படுத்தி இந்த சீட்டை வாங்கிடணும், அதுக்காக நம்ம எப்பாடுபட்டாவது நடத்திடணும், அதுக்கு அப்பாவுடைய கருணை வேணும்னு கேட்க வந்திருக்கேன். காலில் வந்து வரலாம். எடுறாத அந்த சீட்டை எடுப்பா. கருப்பசாமிக்கு உன் பிள்ளைய போய் பார்த்தேன். அவ ஒரு டாக்டரா இருக்கான். அவ நிறைய பல் சொந்தமான ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவ எழுதி கையெழுத்து போடுறது மாதிரி ஒரு சீட்டை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்படியோ அவ டாக்டர் ஆயிட்டா, வாங்கி தந்துட்டேன். வெற்றியாரு கருப்பசாமிக்கு இந்தாடா பல லட்சம் தாரேன்டா, வெற்றி அடைவாய், சக்தி உண்டு. வாடா பேரா, 3 மாதத்துல உன்னை வெளிநாட்டுக்குள்ள ஒரு வேலையை கொண்டு வந்து அற்புதமான விசாவை கொண்டு வரேன். நல்லாரு, சந்தோஷமாரு, மகிழ்ச்சியாரு, சாப்பிட்டு போங்கப்பா, நல்லா இருங்கப்பா. கருப்பசாமி ஐயா, என் இடத்து பிரச்சனை எப்பந்தான் தீரு ஐயா, நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க அப்படியா? உங்களை கல்லை கூட்டியிருக்காரு. ரொம்ப இருக்கிற இந்த ஸ்தானத்துல இருந்துக்கிட்டு நான் எல்லாத்தையும் ஏத்து தாண்டா ஆகணும். உங்களை மாதிரி சாதாரணமா நானும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, சிரிக்கிறது, அழுறது இருந்தா செட் ஆகுமா? தெளிவா இருக்கணும். கால் வந்துட்டு வரலாம். மறைந்திருந்து பார்க்கும் அங்கே மர்மம் என்ன? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். வீணா கதை சொல்லி கருத்து சொல்லி நடக்க போறது ஒண்ணுமே இல்லை. ஆனா அந்த இடத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைய தீர்த்து சமாதானமா உனக்கு உரிமையை நிலைநாட்டி தந்தா போதுமா? இப்ப என்ன சொல்லி உனக்கு விளக்கம் வேணும்?
வீடு ஒன்று பாதி வைக்கணும்.
கால் வந்துட்டு வரலாம். அது ஏன் நிக்கி? காக்கா வந்து உட்கார்ந்துருக்கு, அதனால வண்டி ஏறல, அதான காரணம். பத்திருவோம். என்ன கொஞ்சம் கண்ண முடிக்கலாம். சனி பகவானே, வார சனிக்கிழமை நாளைக்கு என்னையும் நினைச்சுக்கிட்டு 3 விளக்கேத்து கிளியும் சட்டியில, ஒண்ணுல எள்ளு தீபம் சாயங்காலம் 6 மணிக்கு, ஒண்ணுல நல்லெண்ணெய் தீபம், ஒண்ணுல நெய் தீபம், எல்லாம் அறகுறையா நிக்கிற கட்டிடத்துல ஏத்தியாச்சுன்னா தீபமும் எரிய கட்டிடமும் வளர வெற்றி ஆயாச்சு, வீடு ஆயாச்சு.
நான் பாதி வைக்கணும், பாதி வைக்கணும்.
நான் வந்து சேருவேன், வெற்றி உண்டு. பணம் தந்திருக்கேன், ஜெயிச்சாச்சு, போகலாம். கருப்பசாமி, மனைவியின் ஆரோக்கியத்தை பத்தி நாகர்கோயில்ல கேட்டு வந்தது யார்? என்னப்பா என்ன ஆரோக்கிய குறைவு? யாருக்கு போகல? மனைவிக்கு. என்ன செய்து? கால் வந்துட்டு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய மனைவியினுடைய உள்ளத்தையும் பார்த்தேன், உடலையும் பார்த்தேன். தொப்புள்ள இருந்து ஒரு சைடு உள்ள உள்ளுக்கு வலியும், இந்த தொண்டை கழுத்து நரம்பு வர வலி வேதனை அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது உள்ளுக்கு வலியா அல்லது நரம்பு வலியா? இதனுடைய பாதிப்புக்கு என்ன விளக்கம்? ஒருவேளை வாதம் சம்பந்தமான பிணி இருக்குமான்னு ஒரு சந்தேகமும் குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துவா. நம்ம சொன்ன யாரு காக்கா? என்னடா முருகேசா, தங்கச்சி எங்க?
சிரிப்பு தாங்க முடியல அவனுக்கு.
அதனால அதுல ஆபத்தான நோய் இல்லை அப்படின்னு உத்தரவு. ஆனாலும் அவளை ஒரு முறை இங்க கூட்டு வந்து நீ குணமாக்கிக்கலாம்டா. இப்போதைக்கு உன்னுடைய உழைப்புல கொஞ்சம் மன தளர்ச்சி, கடன்கள் பட்டு வேதனைப்பட்டிருக்க, வெளியூருக்கு போக வேண்டிய நிலைமை கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்குடா. அதை ஜெயிச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
தொழில் இல்லை.
இந்தா வெளியூர்ல போய் உழைக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கா. ஒரு மாசம் கழிச்சு எல்லாம் ஜெயிச்சுட்டாங்க. நல்லா இரு மகனே, ஆனந்தமாயிரு. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? திருப்பூர் நாகர்கோவில் அங்க போய் இருங்க, கூப்பிடுறேன்.
திருப்பூர், திருப்பூர் எல்லாரும் முன்னாடி வாங்க. நாகர்கோவில் எல்லாரும் போய் உட்காருங்க. அடுத்த சாமி கூப்பிடுவாங்க.
என்னம்மா திருப்பூர் உனக்கு? என் குதிரை சிவன் கோயில் வழியில போகுது. சிவன் கோயில் யாருக்கு பக்கத்துல இருக்கு? உங்க வீட்டு பக்கத்துல இருக்கா? வீட்டுக்கு போற வழியா? தெளிவா சொல்லுங்க.
வீட்டுக்கு போகிற வழி சாமி.
சிவன் கோயில் இருக்கு, கால் வந்துட்டு வாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன். நல்ல பாட்டு. என்னப்பா என்ன வேணும்?
ரொம்ப சிரமம். பையனுக்கு கல்யாணம் ஆகணும் சாமி.
பக்கத்துல வந்து உட்காரலாம், மனத்தை அடக்கிக்கலாம், மனத்தை அடக்கிக்கலாம், கண்ணை முடிக்கலாம்,
பையனுக்கு கல்யாணம், பையனுக்கு கல்யாணம் ஆகணும் சாமி. வருமானம் இல்லைங்க சாமி. தொழில் தொழில்
காலில் வந்து வரலாம். உன்னுடைய பையனுடைய கால சர்க்கத்தை போய் பார்த்தேன். இப்போதைக்கு சனி மூன்றாம் பார்வையாக பார்க்காது. அதனால மங்களகரமான காரியமும் வருமானத்துக்குரிய விஷயமும் தடையாக இருக்கு. என்ன சற்று பொறுமை. வைகாசி வர, வைகாசி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல் அவனுக்கு மங்களகரமான காரியமும் கிடைக்கும், அவனுக்கு உழைப்புக்குரிய வழியும் கிடைக்கும். வழிவகுத்து தாரேன். இன்னொரு வீடு ஒண்ணு கட்டக்கூடிய பாக்கியமும் சேர்த்து தாரேன். கால் வந்துவான். என்னை இருந்து பார்த்து போப்பா இரவில், ஆத்திரப்பற்றாத, ஜெயிச்சு தாரேன்.
சரி இருக்கு சாமி. சரி சாமி.
நல்லா அதே திருப்பூர் எல்லை குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், மறப்பதற்கு மனம் இருந்தால் குடித்து விடலாம். இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும். யார்கிட்ட போய் கேட்டேன். இன்னும் ஒரு தரம். நினைத்து வாட ஒன்று, மறந்து வாட ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். இன்னும் ஒரு தரம் கால் வாடா என் செல்ல மகனே. கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை நல்ல காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி. ஏன் வேண்டாம்? கடவுளை தண்டிக்க என்னடா வழி? ஒரு வழியும் இல்லை. இன்னும் ஒரு முறை கண்ண மூடி காலோடு செய்தி வரல, அதான் உன்னை வாயாம விட சொல்றேன். முதல்ல குறைய விட்டு நூறு வேண்டாம் வச்சிரு, லிட்டர் கணக்குல, லிட்டர் கணக்குல வச்சிரு. வரலாம்ப்பா வா. உன் மகனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். சில சமயத்துல வீட்டுல என்ன பொருள் கையில கிடைக்கும் அதை தூக்கிட்டு எரிஞ்சிருவான். அது உன் மேல பட்டாலும் சரி, அவங்க அம்மா மேல பட்டாலும் சரி, கவலையே பட மாட்டான். ரொம்ப பேசுறேன்னா மிதிச்சு போட்டு எங்கேயாவது போயிருவேன், இதெல்லாம் சொல்லுவான். அடுத்து பார்த்தேன், என்னை தேடி 1000 பேர் வருவாங்க, நீ ஏன் கேட்க கதை அடைச்சுக்கா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ரூம்ல ஒருத்தியை கூட்டு போயிடுவான். இந்த குழப்பம் நடக்கு. காலில் விட்டுவான். அவன் மனசு மாறுமா அப்படின்னு கேட்டேன். நான் மாத்துவோம்னு சொல்லுவேன். பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, அந்த பேலையே நினைச்சுக்கா. இந்தா உன்னை பார்த்த பிறகு அவன் மனசுல ஒரு பெரிய ஒரு பயம் ஏற்படும். அவன் முகத்தை வச்சே நீ கண்டுக்கிடுவ. அப்படி மெல்ல மெல்ல தனிவான். 3 நாள் உன்னை வீட்டை விட்டு வெளியே போயிருப்பான்.
ஆமாம் சார்.
நீ பயந்துடக்கூடாது.
சரி சார்.
கொண்டு வந்து சேர்க்க வெற்றி கொண்டு சந்தோஷமா இரு. வேலை சம்பந்தமா முயற்சி எடுத்தது யார்? என்ன முயற்சிப்பா? என்ன வேலை?
மச்சான் மரம்
காலம் போடலாம். வேலைனாக்க நீங்க கவர்மெண்ட் போஸ்டா இருக்கும்னு நினைச்சீங்களா? வேலைன்னா எனக்கு எல்லாம் உழைப்பு தானே.
வேலை கம்மியாகி போச்சு.
இன்னொரு தரம் இருக்கட்டும், வேற என்ன சேர்க்கணும்ல.
தொழில் ஒரு வருஷம் ரொம்ப மட்டமாகி போச்சு. நல்லா வேலை
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 6 மாதங்களுக்கு முன்னால இருந்த தொழில் நெருக்கம் இப்ப இல்லை. அதே மாதிரி இந்த தொழில் இடத்தை மாத்தினா சரி வருமா, அல்லது இதே இடத்துலயே நம்ம நடத்தலாமா, இதுல எதுவும் குழப்பம் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் உள்ளத்துல இருக்கு.
இருக்கு, நடந்துருக்கு.
அதனால என்ன பார்க்க வந்த, கால் உருட்டு வா.
ஆமாம், இருக்கு.
அந்த இடத்துலயே ஜனவசியத்தை உருவாக்கி தொழிலை வளமாக்கி தந்தா போதுமா? உனக்கு தேவை வருமானம் தானே, இந்த அள்ளித்தாரேன், நல்லாரு.
ஆமாங்க.
வேற என்னப்பா வேணும்?
பணம் கொண்டாந்து வர செலவுலாம் நின்று போச்சு.
என்ன பாரு, பணத்தை தந்துட்டேன், எல்லா வரவும் வரும், செலவுன்னு வராது, வெற்றியாக இரு.
கோயில் வேலை செஞ்சு வேலை பூசை பண்ணி தான் நின்று போச்சு.
அதை நான் மீண்டும் வந்து அந்த ஆளை பேச வச்சுட்டேன். போ, நடந்தாச்சு, ஓடு. சாப்பிடாம போயிட்டுன்னு வச்சுக்கா, சாப்பிட மாட்டேன், சத்தம். அதே திருப்பூர் எல்லை. ஆ ஆ வெண்ணடியான்னு காலன்னு சொல்லலாம். கண்ணே நான். வீட்டுக்கு முருகப்பெருமான் வராரு, என்ன விஷயம்? அடிக்கடி பாத யாத்திரை போவீங்களா? முருகனை பார்ப்பீங்களா? இப்பவும் அவர் தான், அவருடைய அடையாளம் வேலு மயிலெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்க. காலில் வந்துட்டு வாங்க. வச்சிருக்கியா நீ? ஆமா, போ. செப்பா தூக்கம் வந்தா தூங்குடா டே, பங்கர பங்கர முடிக்காத. என்ன வேணும்?
அந்த இடத்துல நிக்குது.
கண்ணை முடிக்கா, அது நடக்காது. சரி, கரெக்ட். காலில் வந்துட்டு வாமா, நீ உட்கார். அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே, ஆசை கயிறு அருந்ததானே. இந்த பாட்டு கேட்டிருக்கிய? கேட்கல. நீதிக்கு பின் பாசம் படத்துல வருத்தப்படுவியா? நீதிக்கு பின் தான் பாசம் தெரியுமா? புரியுதா? என்ன புரியுது உனக்கு? சும்மா சாமி சூட்சமா இலக்கியம் பேசுறாரு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? முதல்ல உள்ள உறவு நட்பு தொடராது அப்படின்னு சொல்லி மேல இருந்து உத்தரவு இருக்கு. என்ன செய்யறான்? வேணுமா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
காது கேட்கும் மாதிரி சொல்லு பார்ப்போம். உள்ள மாறத்தானே சொல்லுத. அதான் அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்க கூடாது. அந்த நினைவு இருந்துச்சே, அதை இப்ப அழிச்சாச்சு. புதியது ஒரு வாழ்க்கையை தந்து உன்னை வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா.
வருத்தப்படாத மகனே, தைரியமாக இரு. இன்னும் 3 முறை என்னை பார்க்க வேண்டும். பெண்ணுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. பாரதியார் சொன்னார், பெண்ணுக்கு நுண் அறிவை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். பெண்ணுக்கு நுண்ணறிவை வைத்தான் இந்த புவியை பேணி வளர்த்திடும் ஈசன். மண்ணுக்குள்ளே சில மூடர் இந்த மாந்தர் அறிவை கெடுத்தார். புரியுதா? அதனால நுண்ணறிவுக்கு முன் ஏற்பாடு என்னன்னா, இன்னும் ஒரு தரம் உன் மனத்துக்கு ஒரு நட்பு உறவு வந்து உன்னை கெடுக்கிறதுக்கு தயாரா இருக்கு. அந்த கால தர்க்கத்தில் நீங்க வந்து மாட்டிக்கிடக்கூடாது. புரியுதா? உன் கல்யாணத்தை பத்தி எடுக்க வேண்டிய முடிவுக்கு 3 மாத கால அவகாசம். வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மாதத்துக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி புனிதமாக்குவோம், புதுமையாக்குவோம். அதுல எந்த மாற்றமும் ஆக்குவோம். அதுக்கிடையில உனக்கு வருமானத்துக்கு வழிவகுத்து நான் தந்துடுறேன். இந்தா செம்மையாயிரு, நல்லா இரு. வேற என்ன வேணும்? இந்தா புண்ணியமாயிரு. என் மகனுடைய மனதை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்துடுறேன். கால் வந்துட்டு வரலாம். உன் மகனை பத்தி நான் கேட்கும் பொழுதுனா பெரிய டேம்பு, பெரிய நீர்ப்பொய்கை, பெரிய நீர்த்தேக்கம், பெரிய ஆறுகள், இவைகள் இருக்கிற இடமெல்லாம் என் கண்ணுக்கு தெரியுது. கருப்புசாமி, ஏன்பா அவன் மகனை பத்தி கேட்கும் பொழுது எனக்கு இதையெல்லாம் கொண்டு வந்து நீ காட்சி கொடுக்கிய ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுல ஒரு ரகசியம் இருக்குப்பான்னார். என்ன ரகசியமா இருக்கும்? ரொம்ப கண்டிஷன் பண்ணா உன் மகன் இப்படி ஆறு கோலம் கடந்து எங்கேயாவது போயிடுவான். புரியுதா? புரியுதா? புரியுதா?
புரியுது.
அதனால அவனை பத்தி கொஞ்சம் கவலைப்படாம 3 வார்த்தைக்கு கண்ணிருந்தும் குருடாய், காதிருந்தும் செவிடாய், வாய் இருந்தும் ஊமையாய் இருந்து கொண்டால் அவன் உயிரையும் காப்பாத்திக்கலாம், அவனையும் திருத்திக்கலாம். பொறுமையாக இருக்கலாமா? கால் சொல்லலாம். நீ என்ன கதை இருக்கு, நீ என்ன பேசுற, ஏன் அப்படின்னு கேட்டேன். அங்கிருந்து என் தங்கை மாகாளி வந்தா. அவனுக்கு சனி பகவானுடைய ஆட்சியினுடைய காலம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவன் மனத்துக்கு அவனையே நிதானிக்க முடியாத குழப்பங்கள் ஓடுது. அவனை பொறுமையாக்கி செம்மையாக்கி உன் கையில ஒப்படைக்கிறேன். 90 நாட்கள் பொறுத்திருப்பான், வெற்றி உண்டு. இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தம். கருப்பசாமி, ஆமா, சிவன்மலை சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. காங்கேயத்தை மட்டும் கருப்பசாமி வார வாரம் கூப்பிடுறாருன்னு ஒருத்தன் ஆவராஜ் இருக்கான்.